இந்த nirmala sitharaman வருது. நம்ம உதயநிதிக்கும் அதுக்கு ஸ்ட்ரைட்டாக ஆகிப்போச்சு. அது பாவம், அது ஏதோ பேச. தளபதி கேட்டார், மத்திய அரசு இதை ஒரு பேரிடராக அறிவித்து நீங்கள் எங்களுக்கு நிவாரண நிதியாக ஐயாயிரம் கோடி ரூபாயை தரணும்னு சொல்லிட்டு கேட்டா எதுக்கு நாங்கள் கொடுக்கணும், ஏற்கனவே கொடுத்துக்கிறோமே. உதயநிதி கேட்டார், உங்க அப்பந்தியா கேட்டேன்னார். அவரு nirmala sitharaman Sitharaman சொத்தியா கேட்டேன்னு கேட்டாரு. உன் புருஷன் சீதாராமன் சொத்தியா கேட்டாரு, உங்க அப்பன் சொத்தியா கேட்டேன், இல்லை மோடி அவங்க அப்பன் சொத்தியா கேட்டேன். எங்க அப்பனுங்கெல்லாம் கட்டுற வரியை நாங்கள் சாப்பிட்ற தோசை இட்லிக்கு, நான் போடுற பெட்ரோலுக்கு, நான் வாங்குற கேஸுக்கு, நான் வாங்குற மாத்திரைக்கு இதுல கட்டுறேன்னு அதை கொடுன்னு கேட்டாக்கா உங்க அப்பன் கேட்கலாமான்னார். அவரு ஒரு வார்த்தை சொன்னார், அப்பன் தான் சொன்னாரு, ஆத்தான்லாம் சொல்லவே இல்லை. அந்த nirmala sitharaman ஆத்தான்னு வேற சேர்த்துக்கிறான். அப்பன்னு சொன்னாரு, ஆத்தான்னு சொல்றாரு, சொல்லலாமா? சொல்லாத விட்டாருன்னு வருத்தமா சொல்லவே இல்லை, சொல்லாத சொன்னார். அப்புறம் கேட்டார், மரியாதைக்குரிய உங்க அப்பன் சொத்தான்னு கேட்டார். வாய முடியணும். எதுக்கு இதெல்லாம்? யார்கிட்ட பேசுற? கலைஞருடைய மகன், தளபதியினுடைய மகன், இளைய தளபதி கிட்ட போய் இதெல்லாம் பேசலாமா? அவர் வந்து இப்போ இவங்க நினைக்கிறாங்க இப்போதான் ட்ரைனிங் எடுக்கிறாருன்னு, அது முழுசா கரைச்சி குடிச்சிட்டு இருக்கிறாரு அவர். எங்கெங்க குறைபாடு இருக்குது, என்னென்ன பண்ணலாம், மத்திய அரசு சார்பில் எதுனா செய்யலாமா, இதெல்லாம் கேட்டால் நான் ஹெலிகாப்டர் அமிச்சேன், இராணுவத்தை அமிச்சேன், அவனை அமிச்சேன், இவனை அமிச்சேன். அது ஒருத்தர் பேட்டியில் கேட்டார், எல்லாம் அமிச்ச எல்லாம் நீ அமிச்சதுக்கெல்லாம் வாடகை வாங்காதீங்கன்னு கேட்டார் பிஜேபிக்காரன் ஒருத்தர். மூடி ஒரு கோயிலில் போய் மக்களை பற்றி கொஞ்சமும் சிந்திக்காத ஒரு கோயிலில் போய் உண்டியில் காசை போடாதீங்க. யார் சொல்கிறது? nirmala sitharaman ஒரு கோயிலில் போய், ஒரு ரோட்டில் இருக்கிற பிள்ளையார் கோயிலில் போய் இல்லை, பெரிய கோயில், அந்த கோயிலில் ஒரு இருபது ஐம்பது பேர் வேலை செய்வாங்க. அந்த கோயிலில் பூ வாங்கணும், கோயில் பராமரிக்கணும், கரண்ட்டு பில்லு கட்டணும், எல்லா வேலையும் இருக்குது. உண்டியில் காசு போடுவாங்க, அந்த காசை எடுத்து மற்ற பணிகளெல்லாம் செய்வாங்க, கும்பாபிஷேகத்துக்கு எல்லா வேலையும் செய்வாங்க. அதுக்காக ஒரு ஒரு கோயிலையும் போனால் வேண்டிக்கிட்டு நம்ம பாக்கெட்டில் இருந்து காசு எடுத்து ஒரு நூறுரூவா ஐம்பது ரூபா உண்டியில் போடுவோம். பிச்சை காசு தட்டில் போடுறது அது வேற, அது தனி, அது எல்லாம் உண்டியில் போடுவோம். இந்த பொம்பளை அங்கே போய் பாவம் மரியாதைக்குரிய nirmala sitharaman அது போய் அங்கே சொல்லுது, உண்டியில் காசு போடாதீங்க, நீங்கள் தட்டில் போடுங்க, உங்களுக்கு பிச்சை போட்டே பழக்கம், நீங்கள் பிச்சை போட்டே பழக்கன்றதுனால அவனை பிச்சைக்காரனாக்கி அவனை தட்டில் போடுங்கன்னு. எங்கள் அமைச்சர் கௌரவம் அவங்களுக்கு கவரில் போட்டு சம்பளம் கொடுத்துனுக்கிறார். எங்கள் அமைச்சர் நீ யாருக்கு தட்டில் போடுன்னு சொல்றியோ அவங்களுக்கெல்லாம் எங்கள் அமைச்சர் கவரில் போட்டு சம்பளம் கொடுத்துட்டு இருக்கார். நாங்கள் அவங்களை கௌரவப்படுத்துகிறோம், நீ அவனை பிச்சைக்காரனாக்குற தட்டில் போட்டுன்னு சொல்ற. நம்ம எடப்பாடி இனிமேல் நமக்கு வேலையே கிடையாது. எல்லாம் ஓ ஓபி ஓ பன்னீர்செல்வம் பார்த்துக்கிறார். அவன் ஏதோ லிஸ்ட் ரெடி பண்ணியிருக்கார். இவர் என்னென்ன பண்ணாரு, யார் யாரை கொன்னாரு, யார் யாரை போட்டு தள்ளினாரு, எங்கெல்லாம் ஒரு மூட்டை மூட்டையாக தூக்கிட்டு வந்தாரு, எல்லாத்தையும் ஓபிஎஸ் ரெடி பண்ணி வச்சுக்கிறாராம். மோடி கிட்ட சொல்லிட்டாராம், நீ காதில் போட்டாராம் மோடி கிட்ட. அவர் மொத்தமாக எடுத்து ரெடி பண்ணிக்கின்னு நீ வந்துருன்னு சொல்லியிருக்காராம். அதை அவங்க பார்த்துப்பான். நமக்கு நமக்கு மோடியை ஒழிப்பதே ஒரே நோக்கம். காரணம் ஏன் மோடியை ஒழிக்கணும்? எல்லாம் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டா ஒரு நாட்டில் போய் பீச்சில் போய் கோட்டு மாட்டி குளிக்கிறதுக்கு போறாங்க. பீச்சில் போய் குளிக்கிறான். நம்மள கேட்குறாங்க, இந்தியா கூட்டணிக்கு போலாமா, இங்கே வெள்ளம் வந்து இந்தியா கூட்டணியில போய் அதில் கலந்துக்கலாமா மு க ஸ்டாலின் கேட்டு பீச்சில் போய் குளிக்கிறாங்க. தண்ணி உள்ள குளிக்கிறாராம், மீன் மாதிரி நீச்சல் அடிக்கிறாராம், அதை வாட்ஸ்அப்பில் எடுத்து போடுறான். இப்படிப்பட்ட ஒரு பிரதமர் இந்த நாட்டுக்கு தேவையா? இதுதான் ஒழிக்கணும். அதான் சொல்றான், ஆதார் கார்டை மாற்ற வேண்டும், பேன் கார்டை மாற்ற வேண்டும், ஓட்டர் ஐடியை மாற்ற வேண்டும், இதெல்லாம் மாற்ற வேண்டும். ஒருத்தர் சொல்றான், இதெல்லாம் மாத்தாத, மோடின்ற ஒரே ஒரு ஆளை மாத்து, இதெல்லாம் மொத்தமாவே மாறிடும். கஜானாவே காலி செய்து விட்ட ஒரு ஆட்சி முடிந்ததற்கு பிறகு நாம் பொறுப்பேற்றோம். தளபதி அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்து இந்த மக்களுக்கு இன்றைக்கு ஆயிரம் ரூபாய் வரவில்லை, இதை பயன்படுத்தி அரசியல் செய்யலாமா என்கிறவருடைய எண்ணத்திலே இன்றைக்கு தளபதியினுடைய ஒரு அறிக்கை ஒரு சிலருக்கு தான் வருகிறது, மற்றவர்களுக்கு வரவில்லை என்று இதை வைத்து அரசியல் செய்யலாம் என்று நினைத்தவர்களுக்கு இன்றைக்கு தளபதி அவர்கள் ஒரு பேரிடியை அறிவித்திருக்கிறார். அனைத்து கார்டுதாரர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று இன்றைக்கு அறிவித்திருக்கிறார். இன்னைக்கு தொலைக்காட்சியிலே பார்க்கிற போது கொஞ்சம் முகம் சுளித்தவர்களுக்கெல்லாம் இதை வைத்து அரசியல் செய்யலாம், இதை பயன்படுத்தலாம், இதை வைத்து விளையாடலாம் என்று நினைத்தவர்களுக்கு கரி பூசியிருக்கிறார் தளபதி அவர்கள். மாத்திரம் இல்லை, நம்முடைய கொரோனா காலத்தில் இருந்து கஜானா காலியாக இருந்தாலும் கூட ஐயாயிரம் ரூபாய் கொடுங்கள், மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், வேலைக்கு செல்ல முடியாமல் அவதிப்பட்டிருக்கிறார்கள், குடும்பம் நடத்த முடியாத சூழ்நிலை இருக்கிறார்கள், வாடகை கொடுக்க முடியாமல் இருக்கிறார்கள், அந்த குடும்பத்திற்கு ஐயாயிரம் வழங்குங்கள் என்று தளபதி அவர்கள் கேட்டபோது ஆயிரம் ரூபாயை கொடுத்து ஏமாற்றியவன் தான் எடப்பாடி. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அந்த நாலாயிரம் ரூபாயை கொடுப்போம் என்று வாக்குறுதி வழங்கியவர் தளபதி அவர்கள். ஆட்சி பொறுப்பேற்றவுடன் இரண்டு முறை இரண்டாயிரம் இரண்டாயிரம் என்று ரேஷன் கார்டு மூலமாகவே அன்றைக்கு வழங்கினோம். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுகின்ற தலைவன் அன்றைக்கு கஜானா காலியாக இருந்த நேரத்திலே கூட எப்படியோ சரி கட்டி விடலாம், எப்படியும் அரசாங்கத்திற்கு தேவையான வகைகளை செய்து விடலாம், அரசாங்க பணத்தை மக்களுக்கு சேர வேண்டும் என்று நான்காயிரம் ரூபாயை வழங்கினார். இந்த வெள்ளத்தை பயன்படுத்தலாம் என்று அவர்கள் எண்ணியிருந்த நேரத்திற்கு முன்னாடியே கூட மகளிர் உரிமை தொகையை ஆயிரம் ரூபாயை வீடுதோறும் வந்து அவர்களுக்கு அந்த மனுவை தந்து ஆயிரம் ரூபாயை உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் வரும் என்று உத்தரவாதம் வழங்கி ஒரு கோடியே பதிமூன்று லட்சம் பேருக்கு வழங்கினார். வரவில்லை என்று மனு செய்தவர்களுக்கு மேலும் இரண்டு லட்சம் பேருக்கு வழங்கி ஒரு ஒரு கோடியே பதினைந்து லட்சம் பேருக்கு ஆயிரம் ரூபாய் மாதம் மாதம் வருகிற சூழ்நிலையிலே ஒரு பெரும் வெள்ளம் வந்து நம்மை வாட்டி வதைத்தது. சென்னை நான்கு மாவட்டங்கள் பாதித்த நிலையில் ஒரு நான்கு நாட்கள் அவதிப்பட்ட நிலையில், பொருட்கள் எல்லாம் பறிகொடுத்த நிலையில், வீட்டிலே ஒரு துணியை கூட எடுக்க முடியாமல் அவதிப்பட்ட மக்களுக்கு ஒரு நம்மால் முடிந்த அளவிற்கு செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு சூழ்நிலையில் ஆறாயிரம் ரூபாய் அறிவித்தார். ஒரு குடும்பத்திற்கு ஆறாயிரம் ரூபாய். இதுவரையிலே இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் எங்கேயும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இதுவரையிலே எந்த அரசாங்கமும் இப்படிப்பட்ட உதவியை செய்திருக்கிறதா என்று கணக்கெடுத்து பார்த்தால் இதுவரையிலே வரலாறிலேயே இல்லை. ஆறாயிரம் ரூபாயை ஒரு குடும்பத்திற்கு ரேஷன் கார்டு மூலமாக ஆறாயிரம் ரூபாய் வருகிறது. அதிலே குறை சொல்கிறார், பேங்க்ல அக்கௌண்ட்ல போடு. எதுக்கு அக்கௌண்ட்ல போடணுமா? பேங்க்ல ஏற்கனவே முதியோர் பென்ஷன் வாங்குறவங்கள இருந்து அதில் வந்து அக்கௌண்ட்டில் கொஞ்சம் பேலன்ஸ் இல்லைனாக்கா இதில் எழுபத்தஞ்சு ரூபா எழுபத்தஞ்சு ரூபா மாதம் மாதம் பிடிச்சி பேங்க்கு அக்கௌண்ட்டு காலி பண்ணி வச்சிருக்கிறான். இந்த பேங்க்கில் இந்த ஆறாயிரம் ரூபாயை போட்டால் எவ்வளோ அதில் இருந்து பிடிக்க முடியுமோ பிடிக்கலாம். மத்திய அரசுக்கு இதுதான் வேலை. யாருக்காவது இது அக்கௌண்ட்ல போடணும்னு சொல்ற நிர்மலா சீதாராமனோ அண்ணாமலையோ இல்லை பாரதிய ஜனதா கட்சிக்காரனோ இதுவரையிலே கேஸ் வாங்குறீங்களே, அந்த கேஸுக்கு மானியம் கொடுத்துருந்தாங்களே, காங்கிரஸ் ஆட்சியில் மானியம் வந்தது, அந்த மானியம் தொகை இப்போ வருதா? யாருக்காவது கேஸ் மானியம் வருதா? அந்த மானியம் பேங்க்ல தானே வந்திருந்தது. பேங்க் மூலமா வந்திருந்த கேஸ் மானியம் இப்போ ஏன் வரல? மத்திய அரசால போடப்பட வேண்டிய கேஸ் மானியம் பேங்க் அக்கௌண்ட்ல வர முடியா வராத நிலையில ஆறாயிரம் ரூபாய் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, கையிலே காசு இல்லாத மக்களுக்கு, அல்லல் படுகிற மக்களுக்கு, அந்த நேரத்தில் ஓடோடி வந்து உதவி செய்வதற்கு லாய்க்கு இல்லாத பாரதிய ஜனதா கட்சிக்காரன் எல்லாம் அதில் அக்கௌண்ட்ல போடுங்க, நீங்க பேங்க் மூலமா போடுங்க, இவன் திருடுறதுக்கு பேங்க் மூலமா போடுங்கன்றான். தளபதிக்கு தெரியும், கலைஞரிடத்திலே பாடம் கற்ற தலைவர். அக்கௌண்ட்ல போட்டா என்ன பண்ணுவான்னு தெரிஞ்சுதான் இவர் நான் நேரடியாக தான் கொடுப்பேன்னு சொல்லிட்டு நேரடியாக இந்த ஆறாயிரம் ரூபாயை ரேஷன் கடையிலே, இதுவரையில ரேஷன் கடையில் அரிசி தான் வாங்கியிருப்பீங்க, பருப்பு தான் வாங்கியிருப்பீங்க, ஒரு ஆறாயிரம் ரூபாயை ரொக்கமாக ஐநூறு ரூபாய் நோட்டை எண்ணி எண்ணி கையிலே கொடுத்த ஆட்சி நம்முடைய தளபதி ஆட்சி. ஆறாயிரம் ரூபாய் ஒரு மாத சம்பளம், ஒரு சகோதரிகளுக்கு ஒரு மாத சம்பளம் ஒரு ஆறாயிரம் ரூபாய். அந்த ஆறாயிரம் ரூபாயை வழங்கிய தலைவர் தான் நம்முடைய தளபதி. அதோடு போச்சா? அதோடு முடிஞ்சுதா பரவாயில்ல. வெள்ளம் முடிஞ்சு வந்து ஆறாயிரம் ரூபாய் கொடுத்து போனால் பொங்கல் வருது.
பொங்கல் வைக்காத இருக்க முடியுமா? தீபாவளி போச்சு, தீபாவளிக்கு தேவையானதெல்லாம் ரேஷன் கடையில் கொடுத்துட்டாங்க. பொங்கலுக்கு சும்மா விட முடியாது, கொஞ்சம் சக்கரை பொங்கலாவது வச்சு தான் ஆகணும். சக்கரை பொங்கல் வைக்கணும்னா இன்றைக்கி வெள்ளங்கள்லாம் அது இதெல்லாம் வாங்கணும்னா எவ்வளோ தேவைப்படும்னு பார்த்தார். வரவே வராது. ஆறாயிரம் ரூபாய் கொடுத்ததுனால ஆயிரம் ரூபாய் வராது, அவர் ஏமாத்திடுவாருன்னாங்க. ஆயிரம் ரூபாய் அறிவித்தார், ஆயிரம் ரூபாய் அறிவித்தார், சர்க்கரை அறிவித்தார், அரிசி அறிவித்தார், எல்லாம் வாங்கிக்கலாம். இந்த ஆயிரம் ரூபாய் வராதுன்ற நேரத்தில் ஆயிரம் ரூபாய் அறிவித்தார். இதில் ஒரு சிலர் சில அதிகாரிகள் செய்த குளறுபடியால் அதில் கொஞ்சம் இந்த ஆறாயிரம் ரூபாய் வராதவங்களுக்கு இந்த ஆயிரம் ரூபாய் வர முடியாத போச்சு. அது ஒரே பிரச்சனை. அதை வச்சு விளையாடலாம்னு நினச்சார். அவருடைய கவனத்துக்கு போகாத வரையிலும் இதெல்லாம் நடந்தது. அவருடைய கவனத்துக்கு போனோடனே இன்னைக்கு அறிவிப்பு தொலைக்காட்சியை பார்த்த உடனே என் பொண்டாட்டி கூட என்னை பார்த்தது, என்ன ஆயிரம் ரூபாய் வரலையே, ஆயிரம் ரூபாய் வரலன்னு. எனக்கு கூட கொஞ்சம் சங்கடமாக தான் இருந்தது. சாயந்தரம் கூட்டத்தில் என்னத்தை பேசுறதுன்னு நினச்சின்னு இருந்தேன். அப்புறம் டிவியை பார்த்து கூப்பிட்ட ஒன்று போட்டேன், அங்கே பாருன்னு. எங்கே பார் என் தலைவன் இப்படியெல்லாம் ஏமாத்துறவு இல்லை, யாரோ தவறாக சொல்லி அந்த ஆறாயிரம் ரூபாய் வந்தவங்களுக்கு கூட இந்த ஆயிரம் ரூபாயை கட் பண்ணிட்டு ஏதோ நடந்துருக்குது, அது சரியாக வரல, அதனால் அங்கே பார், அனைத்து கார்டுதாரர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்ற உத்தரவாதத்தை அளித்த தலைவர் நம்முடைய தளபதி. ஆறாயிரம் ரூபாய் நாலு அண்ணிலேருந்து ஒரு ஆயிரம் ரூபாய், அப்புறம் நாலு அன்னைக்கு பேங்க்கில் ஒரு ஆயிரம் ரூபாய். எங்க இருந்து எடுத்து கொடுக்குறாரு? கஜானாவை காலியாக வச்சுட்டு போயிட்டான் எடப்பாடி. ஒன்றுமே இல்லை, சரக்கே இல்லை, வியாபாரமே பண்ண முடியாது. எங்க இருந்து வருது, எப்படி எடுத்து கொடுக்குறாரு? இதுதான்டா இதோ நூற்றாண்டு கண்ட தலைவன், நம்முடைய கலைஞர் வழியிலே வந்த மகன் என்பதை நிரூபிக்கிற வகையிலே அந்த தலைவன் மக்களுக்காக உழைத்து இறுதி வரையிலே மாண்டு போகிற வரையிலே மக்களுக்காக உழைத்தார். இந்த தலைவன் உடல்நிலை சரியில்லாத நிலையிலே கூட மக்களுக்காக இப்படிப்பட்ட சேவைகளை செய்து கொண்டிருக்கின்ற தலைவனை பெற்றிருக்கிறோம். இந்த nirmala sitharaman வருது, நம்ம உதயநிதிக்கும் அதுக்கு ஸ்ட்ரைட் ஆகி போச்சு. அது பாவம், அது ஏதோ பேசு, அது வருது. இவர் கேட்டார், நாங்கள் மத்திய அரசில் நாங்கள் வரி கட்டுறோம், ஜிஎஸ்டி போடுறோன்னா ஹோட்டலில் போய் ரெண்டு இட்லி சாப்பிட்டா அதுக்கு ஜிஎஸ்டி. யார்? நம்ம காசு கொடுத்து ரெண்டு இட்லி சாப்பிட்டோம்னா அதுக்கு ஜிஎஸ்டி. ரெண்டே முக்கால் ரூபாய் அவனுக்கு, ரெண்டே முக்கால் ரூபாய் இங்கேன்னு சொல்லிட்டு இந்த ரெண்டே முக்கால் ரூபாய் சேர்த்து அஞ்சு ரூபாய் அவனே வாங்கிக்கிறான். அஞ்சு அஞ்சாயிரம் ரூபாயும் நம்மக்கிட்ட வர்றதில்லை, நம்மளுக்குன்னு போகிறது நம்மக்கிட்ட வர்றதில்லை, அவனுக்கே தான் போயிடுது. வாங்கி நான் கொடுக்குறான் அந்த ஜிஎஸ்டி பணத்தை, ஆயிரக்கணக்கான கோடி ரூபாயை ஜிஎஸ்டியை மத்திய அரசு வச்சிருக்குது, இதுவரையிலும் கொடுக்கறதே இல்லை.
அதை தான் கேட்டார் தளபதி. கேட்டார், மத்திய அரசு இதை ஒரு பேரிடராக அறிவித்து நீங்கள் எங்களுக்கு நிவாரண நிதியாக ஐயாயிரம் கோடி ரூபாயை தரணும்னு சொல்லிட்டு கேட்டால் எதுக்கு நாங்கள் கொடுக்கணும்? ஏற்கனவே கொடுத்துக்கிறோமேன்னு. ஏற்கனவே எது கொடுத்த? ஏற்கனவே எங்களுக்கு தர வேண்டிய பாக்கியை நீ கொடுக்கறத இப்போ நிவாரணத்துக்கு கேட்டால் கொடுக்கல. உதயநிதி கேட்டார், உங்கள் அப்பந்தியா கேட்டேன்னார். அவர் நிர்மலா சீதாராமன் சீதாராமன் சொத்தியா கேட்டேன்னு கேட்டார். உன் புருஷன் சீதாராமன் சொத்தியா கேட்டார், உங்கள் அப்பன் சொத்தியா கேட்டேன், இல்லை மோடி அவங்க அப்பன் சொத்தியா கேட்டேன். எங்கள் அப்பனுங்கெல்லாம் கட்டுற வரியை நாங்கள் சாப்பிட்ற தோசை இட்லிக்கு, நான் போடுற பெட்ரோலுக்கு, நான் வாங்குகிற கேஸுக்கு, நான் வாங்குகிற மாத்திரைக்கு இதில் கட்டுறேன்னு அதை கொடுன்னு கேட்டாக்கா உங்கள் அப்பன் கேட்கலாமான்னார். உங்கள் அப்பன் எப்படி சொல்லலாம்? அவர் ஒரு வார்த்தை சொன்னார், அப்பன்னு தான் சொன்னார், ஆத்தாருலாம் சொல்லவே இல்லை. அந்த நிர்மலா சீதாராமன் ஆத்தான்னு வேறு சேர்த்துக்கிறான். அப்பன்னு சொன்னார், ஆத்தான்னு சொல்றாரு, சொல்லலாமா? சொல்லாத விட்டாருன்னு வருத்தமாகுது. சொல்லவே இல்லை, சொல்லாத சொன்னார். அப்புறம் கேட்டார், மரியாதைக்குரிய உங்க அப்பன் சொத்தான்னு கேட்டார். வாய முடியினா எதுக்கு இதெல்லாம்? யார்கிட்ட பேசுற? கலைஞருடைய மகன், தளபதியினுடைய மகன், இளைய தளபதி கிட்ட போய் இதெல்லாம் பேசலாமா? அவர் வந்து இப்போ இவங்க நினைக்கிறாங்க இப்போதான் ட்ரைனிங் எடுக்கிறாருன்னு. அது முழுசாக கரைச்சி குடிச்சிட்டு இருக்கிறார் அவர். முழுசாக கரைச்சி கூட்டி தான் இளைஞரணியில் வந்து அந்த பொறுப்பை ஏற்றுக்கிட்டு விளையாட்டுத்துறையை, இதுவரையே விளையாட்டுத்துறை விளையாட்டுத்துறையாக இருந்தது, அதை விளையாட்டுத்துறையாக மாற்றி இன்றைக்கு அவருடைய செயல்பாடுகளால் இன்றைக்கு ஒரு விளையாட்டுத்துறையை பெரிய எழுச்சி பெற்றிருக்கிறது. உலகெல்லாம் பாராட்டக்கூடிய அளவுக்கு வருது. யாரை பற்றி பேசுறீங்க? உங்களுக்கு என்ன யோகியதை இருக்குது, பேசலாமா? இந்த நிர்மலா சீதாராமன் சு சும்மா இல்லை. வெள்ளம் வந்தது, வெள்ளத்தை போய் பார்வையிட்டு எங்கெங்கே குறைபாடு இருக்குது, என்னென்ன பண்ணலாம், மத்திய அரசு சார்பில் எதுனா செய்யலாமா, இதெல்லாம் கேட்டால் நான் ஹெலிகாப்டர் அமிச்சேன், இராணுவத்தை அமிச்சேன், அவனை அமிச்சேன், இவனை அமிச்சேன். அது ஒருத்தர் பேட்டியில் கேட்டார், எல்லாம் அமிச்ச எல்லாம் நீ அமிச்சதுக்கெல்லாம் வாடகை வாங்காதீங்கன்னு கேட்டார் பிஜேபிக்காரன் ஒருத்தர். மூடி ஒரு கோயிலில் போய் மக்களை பற்றி கொஞ்சமும் சிந்திக்காத ஒரு கோயிலில் போய் உண்டியில் காசை போடாதீங்க. யார் சொல்கிறது? நிர்மலா சீதாராமன். ஒரு கோயிலில் போய், ஒரு ரோட்டில் இருக்கிற பிள்ளையார் கோயிலில் போய் இல்லை, பெரிய கோயில், அந்த கோயிலில் ஒரு இருபது ஐம்பது பேர் வேலை செய்வாங்க. அந்த கோயிலில் பூ வாங்கணும், கோயில் பராமரிக்கணும், கரண்ட்டு பில்லு கட்டணும், எல்லா வேலையும் இருக்குது. உண்டியில் காசு போடுவாங்க, அந்த காசை எடுத்து மற்ற பணிகளெல்லாம் செய்வாங்க, கும்பாபிஷேகத்துக்கு எல்லா வேலையும் செய்வாங்க. அதுக்காக ஒரு ஒரு கோயிலையும் போனால் வேண்டிக்கிட்டு நம்ம பாக்கெட்டில் இருந்து காசு எடுத்து ஒரு நூறுரூவா ஐம்பது ரூபா உண்டியில் போடுவோம். பிச்சை காசு தட்டில் போகிறது அது வேற, அது தனி.
அது எல்லாம் உண்டியில் போடுவோம். இந்த பொம்பளை அங்கே போய் பாவம் மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன், அது பொம்பளைன்னு சொல்ல தப்பு தான், பொம்பளை இல்லை அது. அது போய் அங்கே சொல்லுது, உண்டியில் காசு போடாதீங்க, நீங்கள் தட்டில் போடுங்க, உங்களுக்கு பிச்சை போட்டே பழக்கம், நீங்கள் பிச்சை போட்டே பழக்கன்றதுனால அவனை பிச்சைக்காரனாக்கி அவனை தட்டில் போடுங்கன்னு. எங்கள் அமைச்சர் கௌரவம் அவங்களுக்கு கவரில் போட்டு சம்பளம் கொடுத்துனுக்கிறார். எங்கள் அமைச்சர் நீ யாருக்கு தட்டில் போடுன்னு சொல்றியோ அவங்களுக்கெல்லாம் எங்கள் அமைச்சர் கவரில் போட்டு சம்பளம் கொடுத்துட்டு இருக்கார். நாங்கள் அவங்களை கௌரவப்படுத்துகிறோம், நீ அவனை பிச்சைக்காரனாக்குற தட்டில் போடுன்னு சொல்ற, சொல்லலாமா? நீ எங்கே போயிட்டு இருக்குது நாடு? எவ்வளோ மோசமான நிலையில் இருக்குது, எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கிறோம். இது வரல மத்திய அரசு என்ன கொடுத்துருக்குறான் நம்மளுக்கு? ஏதாவது கொடுத்துருக்குறாங்களா? இவ்வளோ சூழ்நிலையில் இந்த அரசாங்கத்தை நடத்தி இந்த பஸ் ஸ்ட்ரைக், இன்னைக்கு பஸ் ஸ்ட்ரைக்கு, பஸ்ஸு ஓடாது, மக்கள் அவதிப்படுவார்கள், துன்பப்படுவார்கள், இதை பயன்படுத்தி அரசியல் செய்யலான்னு பார்த்தார். தளபதியினுடைய ஒரே உத்தரவில் அந்த அமைச்சர் உடனடியாக சைக்கிளே கலந்து கொள்ளுகிற தொழிலாளர்கள் எவ்வளவு பேர், அதற்காக மாற்று ஏற்பாடு டிரைவர்கள், கண்டக்டர்கள் எவ்வளவு பேர் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று முன்கூட்டியே ஏற்பாடு செய்து இன்றைக்கு தொண்ணூத்தெட்டு சதவிகிதம் பஸ் ஓடி மக்களுக்கு ஒரு பாதுகாப்பை தந்திருக்கிறது. எந்த பாதிப்பும் இல்லாத அளவிற்கு இன்றைக்கு போக்குவரத்து நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இதுதான் தளபதியினுடைய ஆட்சி. உங்களால முடியுமா? மோடியினுடைய ஆட்சி இன்னைக்கு எப்படி இருக்குது? ஒரு பக்கம் எடப்பாடி, நம்ம எடப்பாடி இனிமேல் நமக்கு வேலையே கிடையாது. எல்லாம் ஓ ஓபி ஓ பன்னீர்செல்வம் பார்த்துக்கிறார். அவன் ஏதோ லிஸ்ட் ரெடி பண்ணியிருக்கார். இவர் என்னென்ன பண்ணார், யார் யாரை கொன்னார், யார் யாரை போட்டு தள்ளினார், எங்கெல்லாம் இவர் மூட்டை மூட்டையாக தூக்கிட்டு வந்தார், எல்லாத்தையும் ஓபிஎஸ் ரெடி பண்ணி வச்சுக்கிறாராம். மோடிக்கிட்ட சொல்லிட்டாராம், நீ காதில் போட்டாராம் மோடிக்கிட்ட. அவர் மொத்தமாக எடுத்து ரெடி பண்ணிக்கின்னு நீ வந்துருன்னு சொல்லியிருக்காராம். அதை அவங்க பார்த்துப்பான். நமக்கு நமக்கு மோடியை ஒழிப்பதே ஒரே நோக்கம். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பது தொகுதிகளையும் வென்றெடுத்து மு க ஸ்டாலின் என்கின்ற ஒரு தலைவனுடைய எழுச்சி தமிழ்நாட்டிலே எப்படிப்பட்டது என்பதை நிரூபிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு தான் வருகிற தேர்தல். காரணம் ஏன் மோடியை ஒழிக்கணும்? எல்லாம் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டா ஒரு நாட்டில் போய் பீச்சில் போய் கோட்டு மாட்டி குளிக்கிறதுக்கு போகிறாங்க. பீச்சில் போய் குளிக்கிறான். இப்போ நம்மள கேட்குறாங்க, இந்தியா கூட்டணிக்கு போகலாமா, இங்கே வெள்ளம் வந்து இந்தியா கூட்டணியில் போய் அதில் கலந்துக்கலாமா மு க ஸ்டாலின் கேட்டு பீச்சில் போய் குளிக்கிறாங்க. தண்ணி உள்ள குளிக்கிறாராம், மீன் மாதிரி நீச்சல் அடிக்கிறாராம். அதை வாட்ஸ்அப்பில் எடுத்து போடுறான்.
இப்படிப்பட்ட ஒரு பிரதமர் இந்த நாட்டுக்கு தேவையா? இதுதான் ஒழிக்கணும். அதுதான் சொல்றான். ஆதார் கார்டை மாற்ற வேண்டும், பேன் கார்டை மாற்ற வேண்டும், ஓட்டர் ஐடியை மாற்ற வேண்டும், இதெல்லாம் மாற்ற வேண்டும். ஒருத்தர் சொல்றான், இதெல்லாம் மாற்றாத, மோடின்ற ஒரே ஒரு ஆளை மாற்று, இதெல்லாம் மொத்தமாகவே மாறிடும், மொத்தமாகவே மாறிடும். இதை மாற்றினா மொத்தமாக மாறிடும், எதுவுமே தேவையில்லை. அதில் இதை நீ, இதை அதில் நீ, அதை அதை நீ, இதெல்லாம் இணைச்சி ஜனங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துகிறான். அதான் ஒருத்தர் சொல்கிறான், மோடியினுடைய ஆட்சி எப்படி இருக்குதுனாக்கா, ஒருத்தன் ஏமாத்துறான், ஒரு விளம்பரம் பண்ணுறான். ரோட்டில் ஒருத்தன் கடை போட்டு ஒரு கம்ப்யூட்டர் வச்சுன்னு ஒரு விளம்பரம் பண்ணுறான். நானூறு ரூபாயை எங்களிடத்திலே கட்டுங்கள், நீங்கள் ஆயில் முழுவதும் உட்கார்ந்து சாப்பிடலாம். நானூறு ரூபாயே நீ என்கிட்ட இப்போ கட்டி ஒரு பில்லு வாங்கிட்டீங்கன்னா நீ ஆயில் முழுவதும் உட்காந்து சாப்பிடலாம். ஒரு நாலு நாள் பொறுத்து ஒரு தேதி போடுறான். தேதி போட்டு எல்லாருக்கும் பில்லு போட்டு கொடுக்குறான். எல்லாரும் ஆயில் முழுசும் உட்காந்து சாப்பிடலான்னு சொல்கிறானே, எல்லாரும் வரான். நானூறுரூபா நானூறுரூவா நானூறுரூபா கட்டுறான். ஒருத்தன் ரெண்டு கட்டுறான், பொண்டாட்டி பேரில் கட்டுறான், புள்ள பேரில் கட்டுறான், எல்லா பேர்லையும் கட்டுறான். எல்லாம் கட்டிட்டானுங்க. நாலு நாள் பொறுத்து அவன் சொன்ன இடத்துக்கு போனான். இவ்வளோ இவ்வளோ பெரிய சேர் அடிக்க வச்சுக்குது, நீட் நீட்டாக சேர் அடிக்க வச்சுக்குது. ஐயா டோக்கனை கொடுத்தான். ஆயுசு முழுல உட்காந்து சாப்பிட்லான்னு டோக்கன் கொடுத்துருக்கீங்களா கொடுன்னு. அதோ ஒரு சேர் எடுத்தான் கொடுத்தான். டோக்கனை வாங்கிக்கணும், ஒரு சேர் எடுத்து கொடுத்தான். என்னங்க ஆயுசு முழுல உட்காந்து சாப்பிட்லான்னு சேர் எடுத்து கொடுக்குண்ணா, இதில் தான் உட்காந்து சாப்பிட்லாம், நீ ஆயுசு முழுக்கும் இந்த சேரில் உட்காந்து சாப்பிட்லாம், இது உடையிற வரல நீ உட்காந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஒரு சேர் எடுத்து கொடுத்தான். எப்படி ஒருத்தன் இது மாதிரி ஏமாத்துறானோ, இதுதான் இந்த மோடியினுடைய ஆட்சி. மக்களை தூண்டி விட்டு கவர்ச்சி ஏற்படுத்தி இது மூலமாக ஏமாத்துறதுக்கு எப்படியெல்லாம் முயற்சி பண்ண, இதுதான் மோடியினுடைய ஆட்சி. அவர் கேட்குறாரு, எல்லா ஆறாயிரம் ரூபாய் அதில் வரல இதில் வரலன்னு சொன்னீங்களே, வரல தரலையேன்னு சொன்னீங்க. நான் கேட்குறேன், பாஞ்சு லட்சம் ரூபாய் ஒரு குடும்பத்திற்கு மோடியினுடைய ஆட்சி வருகிற போது வாக்குறுதி தந்த மோடியினுடைய ஆட்சியில் தமிழ்நாட்டில் ஒரு பதினஞ்சு லட்சம் ரூபாய் யாருக்காவது ஒருத்தருக்காவது இதுவரையிலே வந்திருக்கும் என்று கணக்கு தந்தால் நான் கூட தற்கொலை பண்ணி ரெடியாக இருக்கேன். யாருன்னா ஒருத்தர் இருப்பீங்க, நான் கூட ரெடியாக இருப்பேன். பாஞ்சு லட்ச ரூபாய் காட்டியா யாருக்காவது ஒருத்தருக்கு வந்திருக்குதா? ஏன் வரல? நீ ஏன் சொன்னதை நிறை நிறைவேற்றலை? நீ சொன்னதை நிறைவேற்றி இருந்தா எங்களை கேட்கலாம், அதுக்கு வாய்ப்பே இல்லை. அண்ணாமலை என்ற ஒரு ஒருத்தன் இன்னைக்கு இப்போ நடைப்பயணம்னு சொல்கிற பேரில் எங்களுடைய தளபதியை குறை சொல்லி பேசி வருகிற இந்த நிலைமைகள் எல்லாம் மாற வேண்டும்.
இந்த நிலைமையெல்லாம் மாற வேண்டும் என்றால் தளபதியினுடைய கரம் இந்தியா பாரத் பாரத் என்பதை பாரத்தை ஒழித்து இந்தியா இந்தியா என்று தளபதி தூக்கியிருக்கிற அந்த கொடியை நாம் ஒருவரும் கையிலே ஏந்தி நாற்பதும் நமதே, இந்த நாடும் நமதே என்று நிரூபித்து கலைஞர் எப்படி பல பிரதமர்களை உருவாக்கி தந்தாரோ, கலைஞர் எப்படி எண்ணற்ற தலைவர்களை அகில இந்திய அளவிலே கலைஞர் உயர்த்தி காட்டினாரோ, அதே வாய்ப்பு இப்பொழுது தளபதியினுடைய கரத்திலே வந்திருக்கிறது. தளபதியினுடைய கரத்தை நாம் வலுவாக்கி தளபதி என்கின்ற ஒரு மனிதனால் ஒரு பிரதமரை உருவாக்க முடியும் என்கின்ற ஒரு வாய்ப்பை நாம் ஏற்படுத்துவதற்கு நம்மை அர்ப்பணிப்போம், உழைப்போம், பாராளுமன்ற தேர்தலிலே வென்று காட்டுவோம் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த அருமை தம்பி லோகேஷ் அவர்களுக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.